திருப்பூர் வந்திருக்கோம். யாரெல்லாம் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
கமகமன்னு மணக்கிற திருப்பூர் கோயம்புத்தூர் சமையலா?
தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும்.
திருப்பூர் வந்திருக்கோம். யாரெல்லாம் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்கோம்.
நாங்களும் வந்திருக்கோம்.
ஆமாம்.
நாங்களும் வந்திருக்கேன்.
ஸோ லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக அஸ்வின் வீட்டுக்கு வரும்போது நைட் டைமில் வந்தோம்.
அவங்க வீடு தான் இது, நம்ம தான் வந்திருக்கோம்.
ஸோ வீடு அந்த அளவுக்கு எங்களால் பார்க்க முடியல. இப்போ வெளிச்சத்தில் வந்து பார்க்குறோம். வீடு சூப்பராக நீட்டாக வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது.
ஆமா, பெரிய பால்கனி மாதிரி இருக்கு.
வீடியோ எடுக்கிறதுக்குலாம் நிறைய பிளேஸ் இருக்குது. எங்களோட வீடியோஸ்லேயும் அவங்க வீடு நிறையா கவர் ஆகும். இந்த வீடியோ எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக கட்டியிருக்காங்க ஓனர். ஓனருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
அப்பா நாடுங்க சாமி பாரா தங்கம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னமா ஜாலியா ஃபன் நடக்குது, வீட்டுக்குள்ள போலாம்.
போகலாம் வாங்க, வீட்டுக்குள்ளே போகலாம். அஸ்வின் வீட்டில் பார்த்தீங்கன்னா செடியெலாம் வச்சு அழகாக வளர்த்துட்டு இருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக பொறுமையாக சூப்பராக வளர்த்துருக்காங்க பாருங்க.
சூப்பரா பார்த்து பார்த்து கட்டியிருக்காரு அஸ்வின்.
வீடை வந்து பார்த்து பார்த்து, இல்லை வாடகைக்கு விட்டாலும் அந்த வீடை வந்து எவ்வளோ அழகாக பராமரித்து செடியெலாம் வச்சு சூப்பர்.
பார்த்து பார்த்து நல்லா
அஸ்வின் வந்துருச்சுடா குட்டி அழகி வீட்டில்.
ஐயோ வெக்கம் வந்துருச்சு.
வித்துட்டு நாங்க கிளம்புறோம். போய் இவ போய் பத்திரிக்கை வச்சுட்டு அடுத்து எங்களை மீட் பண்ணுவோம்.
பாய் பாய். கம கமன்னு மணக்கிற திருப்பூர் கோயம்புத்தூர் சமையலா இன்னைக்கு.
ஆமா,
எவ்வளவு பெரிய வடை சட்டின்னு பாருங்க. இந்த மாதிரி சட்டி பெரிய கல்யாண விருந்துல சமைப்பாங்க. அந்த மாதிரி இப்ப சாரு சமைக்கிறாங்க.
இதுதான் இருக்கிறதுல பெரிய சட்டியா
போச்சு, பைத்தியம் முடிச்சிருச்சு.
இது ஒரு பைத்தியம் இது.
பைத்தியம்.
சும்மா சொன்னா விடலான்னு
சிக்கனு, இறாலு.
கேமரா எடுத்துட்டு வா. எல்லா யூடியூபரும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க இறால். இறால் தொக்குக்காக எவ்வளவு வெங்காயம் பாருங்க. பயங்கரமா சாறு செய்யறாங்க. சாருவின் ஸ்பெஷல் இறால். துர்கா வந்து இறால் கிளீன் பண்றாங்க.
என்னோட ஸ்பெஷல் பிரான் கழுவுறது. ரசிக்கிறோம்.
ரசிக்கிறேன் இறால.
இறால
ஏங்க
சட்டிய பத்தியா, பெரிய சட்டி.
அதான் பிரியாணிக்கு போற சட்டி மாதிரி இருக்கு.
ரூபி ரூபி பாலா நான் பயங்கரமா காமெடி பண்றப்ப மிக்ஸி ஆன் பண்ணி விட்டேன்.
ஆ
நல்லதுதான்.
ருசிக்கிறோம் ரசிக்கிறோம். பானை வந்து ரசிக்கிறாங்களா அவங்க கடைசியா.
ரூபி வந்து மிக்ஸில அரைக்கிறாங்க.
ஒரு யூடியூப் ஆன் பண்ணு.
என்னத்தையாவது பேசி விட்டுறாதீங்க.
எல்லா யூடியூபரும் வீடியோ எடுக்கிறேன், நான் மட்டும் சும்மா இருக்கேன்.
எங்கங்க
நாங்க எல்லாருமே ஒரே குடும்பமா ஷேர் பண்ணி சமைக்கிறோம். Ruby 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 mixie process ரசத்துக்கா?
Ruby ரசத்துக்கு கோயம்புத்தூர் ரசம்.
கோயம்புத்தூர் ரசம்.
இது வந்து திருப்பூர் இறால்.
திருப்பூர் இறால். மக்கள் நினைப்பாங்க அஸ்வின் அஸ்வின் இவ்வளவு கொடுத்து வச்சவரு பாரு அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க.
இப்போ வந்து குழம்பு வந்து அந்த இடத்துல வைக்க போறோம். குழம்பு வராது, எல்லாமே எப்ப ரசம் வைக்க வராது.
அதான் அஸ்வின் வைக்கிறாங்களே, ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் செஞ்சா போதும்.
ரசத்துக்கு பூண்டு அதிகமா போட்டுருவோனே அஸ்வின் வந்து ரசம் வச்சுக்கிட்டு இருப்பான்.
பூண்டு அதிகமா போடக்கூடாதா? பூண்டு அதிகமா போடக்கூடாதா?
இதுக்கு வெங்காயம் போடுதா? ரசத்துக்கு பூண்டு தான் முக்கியம்.
ஆமா, அதுதான்.
நானூறு ஐநூறு ரூபா விக்குது ஒரு கிலோ. இந்த பிள்ளை ஏகப்பட்ட பூண்டு போட்டு.
குட்டீஸ்லாம் விளாண்டுகிட்டு இருக்காங்க. ஹாய் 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 ஹாய். இவங்க மைண்ட் வாய்ஸ் என்னது? அத்தை ஒரு பாவத்தை
இந்த பிள்ளை இப்ப பெல்ட் போட்டிருக்கீங்க.
பறந்து டமக்கடின்னு விழுந்துருவாங்க.
ஒரு கண்டென்ட்
ஐயோ
ஐயோ பாப்பா, அங்க போய் அடிச்சிருக்கோம்.
ஐயோ பறந்துருச்சுங்க ரெண்டுமே.
பிள்ளைய துன்புறுத்துறாங்க.
ஐ பைத்தியம் அப்படின்னு நினைப்பாங்க. கிச்சா ஓ
ஆ சொல்லுக்கா சொல்லுக்கா, பரவாயில்ல சொல்லுக்கா.
ஏய் போடா. அதனால
ஒண்ணுமே மிக்சியில இல்ல, சும்மா அரைக்கிறாங்க.
ஏ போடா, ஒண்ணும் இல்ல.
சரி, உப்பு தாங்க போதும்.
நான் அந்த பிரான் கிளீன் பண்ணிட்டு வரேன். ஷ்ரிம்பு
சரிக்கா.
கிச்சா ஓ
டம்மு டம்மு வச்சுக்கிட்டு
எவ்வளவு சமையல்காரவங்க.
ஏய், இது என்னது கசகசா வருது?
நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா இருந்தா எல்லாரும் சமைக்கலாம் போல. நீங்க எல்லாம் ஜாலியா இருப்பீங்க.
ஒரே குடும்பம் தான் பிச்சுக்கிட்டு போயிரும்.
சூப்பர். இப்ப கூட விளாகுக்காக தான் இவங்களாம் சமைக்கிறாங்க. ஒரே குடும்பமா இருந்தா நம்ம நாலு பேர் தான் உள்ள இருப்போம், இவங்க அஞ்சு பேர் வெளில இருப்பாங்க.
உங்களை நிஜத்துல சமைக்க விடணும் ஒரே ஒரு நாள்.
ஒரே நாளா? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நாங்க தான்.
ஒரு நாள்.
அஸ்வின், எதுக்கு உண்மையில சொல்லிட்டு இருக்க? வெளிப்படையா
ஏன் மாமா கோவப்படுவாரா?
நாங்க வந்து நீங்க சமைக்கும் போது நல்லா தான் நல்லா இருக்குன்னு சொல்றோம்ல.
நல்லா இல்ல நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, அதே.
அதான் அக்கா சொன்னாங்களே, நீ நல்லா தான் சொல்லி பாரு, சோத்துல விஷம் இருக்கிறாங்கிறாங்க.
வாயில வந்துருமா?
சரி, நீங்க நிஜமா சொல்லுங்க. பயங்கரமா வந்துருச்சு.
இடத்துல திருப்பி திருப்பி
சூப்பர் சூப்பர்.
அஸ்வின் எந்த கடையில வாங்கினாலும் அதே கடையில தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
பேச மாட்டாப்ல இங்க
கரெக்டா
தக்காளி கொஞ்சம் தான் போடணுமா? நல்லா வதங்கணும்.
ஒரு ஒரு தக்காளி போட்டா கூட போதும்.
இறால் ரெசிபி எப்படி செய்யலாம்னு இன்னைக்கு நீங்க கத்துக்குவீங்க. அதுவும் நம்ம சாரு கிட்ட இருந்து.
இப்ப இறாலுக்கு இந்த பட்டை சோம்பு போட.
நான் சமைக்கிறேன் பிரான். நான் செய்யற பிரானுக்கு இவ்வளவுதான் வெங்காயம் இருக்கும்.
அவன் என்ன திட்டுற மாதிரி நினைச்சா அந்த அக்காவை இப்ப கவுத்துல போற என்கிட்ட அடி வாங்க போறேன். என்ன திட்டுற மாதிரி நினைச்சு அந்த அக்காவை திட்டு.
ஆமா ஆமா, என்ன திட்டிட்டு அப்படியே பேச அடுத்தது அடுத்தது வார்த்தையில மாத்திட்டு.
பாத்துருவோம். சூப்பர்ரா. தக்காளிக்கு அப்புறம் ஏதோ ஒரு பொடி, மஞ்சத்தூள் மட்டுமா?
மஞ்சத்தூள்.
Okay done. அது என்னது? மிளகாத்தூள்.
இங்க பாரு, எனக்கு எட்ட மாட்டுது.
இவ்வளோ நாள் நீங்க தான் நீங்க சமைக்கிறீங்க. அப்ப
இல்ல இல்ல, இது எங்க
இது பெரிய குக்கர்ல
பெரிய பாத்திரம்னாலயா?
எங்க அத்தை வந்தா மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் அந்த குக்கர்.
மிளகாத்தூள் போட்டாச்சு. சூப்பர்.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க.
கண்டிப்பா இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிருவோம். டேஸ்ட்.
பிரான் செய்யறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிரும் சார். அப்போ
அதுதான் அதை ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன் நான். ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சே இன்னும் முடியல. பிரான் போட்டதுக்கு அப்புறம்
அப்ப நீ ஒண்ணு எது சின்ன அடுப்பு?
கீழே கலர்ஃபுல்லா இருக்கும் போது இறால போடும் போது சூப்பரா இருக்கு. வாவ் வாவ். இங்க என்ன இருக்குன்னு பாப்போம்.
என் ஐட்டம் என்னமோ இதாகிட்டு இருக்கு, என்னமோ பள்ளத்தாக்குல இருக்கு.
பெரிய குழிக்குள்ள இருக்க மாதிரி. இறால் வெந்ததை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஹைட்ட பாத்தீங்கல்ல,
ஹைட்டு பத்தலைன்னு சொல்லிட்டு ரூபி கீழே ஸ்டூல் போட்டிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பெரிய குக்கர்ல சமைக்கிறாங்க, பெரிய குடும்பத்துக்கு.
வெங்காயத்தை கொட்டவும். எதுக்கு வேண்டாமா?
சின்ன வெங்காயம்
ம்
ஆமா, நிறைய குழம்பு வர்றதுக்காக.
நாங்க வந்து என்ன பண்ணுவோம்னா வெங்காயத்தையும் தக்காளியத்தையும் வணக்கிடுவோம்.
ஆ
எல்லாருமே அப்படிதான் பண்ணுவோம். இங்க நிறைய பேர் இருக்காட்டி தேங்காய் அதெல்லாம் ஊத்துறோம்.
Two one start.
நல்லா
ஃபர்ஸ்ட் எப்படின்னா நீங்க அந்த டைலாக் விடக்கூடாது. இந்த மாதிரி வாரம் வாரம் நீங்க விடக்கூடாது. ஆனா ஜாலியா
கேமராமேன் கண்டென்ட் வீடியோ எடுக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து இன்ஸ்டால வரும்.
நம்மள வந்து இன்னும் ரெண்டு
அதுதான் இந்த மாதிரி நம்ம எல்லாம் ஒண்ணா.
ஆ Wow super.
இறால் சுருண்ட தரணும்.
ஹெல்பிங்கா?
ஆ ஆமாக்கா,
சரி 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 சரி, ஹெல்ப் பண்ணுங்க. குட்டீஸ்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இறால் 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 தொக்கு இது வந்து சாறு செஞ்சாங்க.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? இது இறால் தொக்கு, சாருவோட கிரெடிட்ஸ், சாரு செஞ்சாங்க. அடுத்து ரைஸ், பெரிய குக்கர்.
ஓகே, இப்ப நாங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நாங்க எல்லாம் சாப்பிட போறோம்.
அடுத்து வந்து சிக்கன் குழம்பு ரூபி செஞ்சாங்க.
ராஜா நாங்க எல்லாம் மீன் கொண்டு எப்ப பார்த்தாலும் சிரிப்பு எங்களுக்கு நல்லா இருக்கு. டெய்லியும் காமெடி
ரசம்.
சாப்பாடு கொடுக்குறாங்க.
எல்லாமே லேட்டா சமைக்கிறோம் நம்ம.
தூங்குறதுக்கு அஞ்சு மணி.
நேரமும் மாறி போச்சு.
நீலாம் நேரத்தை பத்தி பேசவே கூடாது. உனக்கு காலைல உணவே கிடையாது, நீ சாப்பிட்றதே இல்லை. உன் கூட சேர்ந்து சேர்ந்து காலைல சாப்பாடே மறந்துட்டோம்.
சாப்பாடு போட்டாங்க.
பன்னெண்டாவது போதா?
நேரம் காலம்
ஐயோ ஒப்பாவே.
இல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு வேஸ்ட் பண்ண
ஒண்ணு பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு போறாங்க, காலையில நாலு மணிக்கு.
பன்னெண்டு மணிக்கு பேய் தான் சாப்பிடும்.
ரெஸ்ட் எடுக்கிற டைம், நைட் எல்லாம் சாப்பிடுற டைம்.
பன்னெண்டு மணிக்கு பேய் சாப்பிடுற டைம்.
வச்சு அலைஞ்ச நாங்க எல்லாரும் அதிகாரம் தூக்கி ஒரு தூக்கம் தூங்கி
கீழே இருக்கு.
வேணா எடுத்து வச்சிருக்கலாம்.
போதும் போதும் போதும், நிறைய ஆயிடுச்சு.
ஆனா எனக்கு தெரிஞ்சு சோத்துக்கு உப்பு பத்தலாம் நினைக்கிறேன்.
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க.
குழம்புலாம் நல்லா இருக்கும் சாப்பிடுங்க.
இந்த ஏ ஒரு பி.
பக்கத்து வீட்டுக்காரங்க
Three two one.
One காதுக்கு வந்துருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே.
காது வச்சிருக்கோம். என் பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம்.
ஏம்மா, இன்னமும் போன காது குத்து குத்தல.
ஆமாம்மா.
நல்லா குத்துறோம்.
உங்க
வீட்டுல ஃபங்க்ஷனா?
ஆயிடுச்சு, பழகிடுச்சு.
யாருக்கு அம்மாட்டையா ஸ்வீட் இல்ல சாப்பிட்டியா ஸ்வீட்?
சூடு மட்டுமா
சூடு யார்கிட்ட வாங்குனீங்க?
நான் வேலை செஞ்ச இடமே சூடுதான்.
அசின் சூடு மட்டுமா வாங்கியிருக்கேன்.
இதுலயும் இருக்கு, ஆனா இது பழகி வேண்டாம்.
கொடுங்க, அது நான் போட்டுக்கிறேன்.
சேர்ந்தாப்புல வைங்க.
ஆமா,
வைங்க, எனக்கு வைக்கிறதில்ல, வைங்க.
மார்னிங் சாப்பாடு. ஓய் அழகி, வெக்கமா?
சரியா சந்தோஷம்.
வெக்கம் அழகிக்கு.
அதாவது என்னன்னா நான் முன்னாடியே முழிச்சிட்டேன்ல, ஏன் என்ன தூக்கல?
ஆ, நீ முழிச்சது எங்களுக்கு தெரியாதே.
போனதுக்கு அப்புறம் நான் சொல்றது மட்டும்தான் நீ பேசணும் அப்படின்னு சொல்லுங்க, கரெக்டா? அப்புறம் ஒரு ஆமாங்கய்யா.
ஏய், நீ இந்த வீட்டை விட்டு வெளியேறதுக்குள்ளயுமே அவன் அப்ரூவா மாட்டிட்டியா?
ஆ. இங்கிட்டு எங்கிட்ட கண்ணை அப்படின்னு அங்கிட்டு உங்களோட சிரிக்க.
யாரு? நீ வந்து அஷு சாரு இல்லாம கேட்டிருந்தா கூட ஒத்துக்கும்.
இங்க பாரு.
அடியே, அவன் இங்க பாரு, அவன் என்ன பண்ணான் தெரியுமா? உன்னை பக்கடக்காய் மாதிரி வச்சுட்டு அடுத்தவங்க மாதிரி நடிக்கிற மாதிரி நடிக்கிறியா? ஆனா அவன் அவன் வந்து உன்னோட எதிர்த்து நிறைய வேலை பாக்குறியா, அது உனக்கு தெரியவே மாட்டேங்குதா.
ஏய், இன்னைக்கு வரணும் அவரு.
நீ நல்லா வருவப்பா.
முடிச்சுட்டீங்க போங்க.
இல்ல, எனக்கு புரியல. அப்பவே நீ ரெண்டு பத்திரிக்கை வைக்கும்போது நினைச்சேன், காதணி விழா ரெண்டு பேரும் தனித்தனியா வாங்கங்கிற மாதிரி தான் வச்சிருக்கா.
பாய் பாய் சாய் குட்டி, டாடா டாடா, லவ் you. சரி, உங்க அம்மா கூட்டு போவா. வேணாம், உனக்கு தான் டாடி தானே பிடிக்குது, அப்பா தானே பிடிக்குது.
அதுதான் அன்னைக்கு பேசிக்கிட்டோம்ல, உங்க உங்க வீட்டுல
சரி பாய் சிச்சு.
வாங்க, கை பிடிங்க, வாங்க வாங்க.
பாய் சிச்சு.
பாய்.
பாய், நான் போயிட்டு வரேன்.
வாங்க போலாம்.
ஆ சரி, பாய். கொஞ்சம் இருங்க. எப்படி கொஞ்சம் அந்த தூக்கி கொஞ்சம் இருங்க. அந்த ரொம்ப வந்து எப்படி கொஞ்சம் it's okay.
பரவாயில்ல. தேங்க்யூடா செல்லம்.
பார்த்து போங்கன்னு சொல்லுங்க.
ஆ சரி.
கண்டிப்பா இன்னொரு நாள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பா இன்னொரு நாள் வீட்டுக்கு வாங்க.
உன்னோட டைலாக் சொல்லு. டாட்டாடி அழகி, பார்த்து போங்க. பாய்.